ரேஷன் கடையில் அரிசி, கோதுமை, பருப்பு, எண்ணெய் இதெல்லாம் மலிவான விலையில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது இது அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு பொருளை கொடுக்க போகிறாங்க. அது எப்பவுமே வழக்கம் போல் கொடுக்கறதா அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. அது என்ன பொருள் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மலிவான விலையில் ரேஷன் கடையில் பொருட்கள் கொடுக்கறதுனால ம பல கோடி மக்கள் வந்து இதனால் பயனடைந்து வருகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ எக்ஸ்ட்ரா வந்து ஒரு பொருள் கொடுக்க போகிறாங்க. அது என்ன அப்படின்னா உப்பு. ஸோ இனிமேல் வந்து உப்பு வந்து கொடுக்கறதா சொ அறிவிப்பு வந்திருக்கு. இனிமேல் நீங்கள் ரேஷன் கடையில் வழக்கமாக வாங்குகிற பொருளோட அரிசி, கோதுமை, பருப்பு, எண்ணெய் இதோட சேர்த்து நீங்கள் உப்பு வந்து வாங்க வாங்குற மாதிரி இருக்கும். உப்பு வந்து கொடுக்க போகிறாங்க. ஒரு கிலோ உப்பு எட்டு ரூபாய்க்கு தர போகிறாங்க. அதுவும் அடுத்த மாதத்துலேருந்து இது வந்து நடைமுறைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி தகவல் வந்திருக்கு. ஸோ இது வந்து அதிகாரப்பூர்வ தகவல் வந்து வந்தது அப்படின்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஆனால் வந்து இந்த மாதிரி அடுத்த மாதத்துலேருந்து இது வந்து நடைமுறைக்கு வரலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரல. அப்படி வந்தது அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.